Hi guys, welcome to A K S Ulagam. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா Home Tour Video தான் guys பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம். இதுதான் டெரஸ் போகிற வழி. வாங்க போய் பார்த்துடலாம். நாங்கள் கூலிங் டைல்ஸ் போட்டிருக்கோம். வாங்க இப்போ கீழே போயிடலாம். வாங்க நம்ம உள்ளே போயிடலாம். இதுதான் எங்களோட ஹால். இந்த சாமிலாம் தான் நாங்கள் வச்சுருக்கோம். இந்த சாமி பேர் வந்து நடராஜ சாமி, பிள்ளையார், முருகர், கிருஷ்ணா, ராதா. இது நாங்கள் எங்கே இது என்ன விளக்குனா பம்பா விளக்கு. இது வந்து டிவி ஷோகேஸ், எங்கள் அப்பா செஞ்சது. இது வந்து தேக்கில் செஞ்ச பெட்டி, எங்கள் அப்பா செஞ்சாங்க. இது வந்து ஸ்டூலு, இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க, தேக்கு. இது வந்து தேக்கில் செஞ்ச சோபா செட்டு, இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க. ஒரு சோப் சோஃபா அண்ட் ரெண்டு சோஃபா சேரு. இது வந்து எங்களோட dining table, glass table. Next இது வந்து டீ கோட் சேரு. இதுவும் இது எங்கள் டீப்பாய், இதுவும் கிளாஸில் பண்ணது. ஹாலிலேயே எங்களோட சாமி கபோர்டு இருக்குது. இது வந்து உட்டில் செஞ்ச கடிகாரம். இது வந்து கிளாஸ் உட்டு டேபிள், இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க. Washing machine. Next இது பாத்ரூம். இது வந்து எங்களோட சின்ன ரூமு.
இது வந்து நாங்கள் வச்சுருக்கிற பீரோ. இது வந்து கபோர்ட். இது ஒரு கபோர்டு. இது வந்து ஜாயிண்ட் கபோர்டு. இந்த கட்டில் வந்து தேக்கு, இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க. இந்த கட்டிலும் தேக்கு தான், இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க. எங்கள் அப்பா செஞ்சது வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இது வந்து எங்களோட A C, A C brand Blue Star. இது வந்து மாஸ்டர் பெட்ரூம். வாங்க உள்ள போயிடலாம். இது வந்து கபோர்ட். இது வந்து பாத்ரூம். இது வந்து லேப்டாப் ஏரியா. இது வந்து பிளேவுட் டேபிள், இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க. இது வந்து இது வந்து எங்கள் அப்பா செஞ்சது தேக் டேபிள். இது வந்து ட்ரா மாதிரி ரெண்டு ட்ரா இருக்குது. இது வந்து ஒரு பீரோ, ஹேண்டில் உடஞ்சிருக்கு. அது வந்து ஏசி, ஏசி பிராண்டு பேர் எல்ஜி. இது வந்து தேக்கு பீரோ. இது எங்கள் அப்பா செஞ்சது. இதுக்கு வந்து லாக் இருக்கு. இது வந்து ட்ரா. இந்த பீரோவில் இது மாதிரி லாக் இருக்கும். இந்த ட்ராயருக்கும் லாக் இருக்கு. பிளேவுட் கட்டில், இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க. நெக்ஸ்ட் இதுவும் பிளேவுட் கட்டில், இதுவும் எங்கள் அப்பா தான் செஞ்சாங்க.
நெக்ஸ்ட் எங்கள் அம்மா வந்து இந்த ஆஃபீஸ் டேபிளுக்கு வைக்கிறதுக்கு வந்து ஒரு குட்டி சிவன் இங்கே வச்சுருக்காங்க. அடுத்தது கிச்சனுக்கு போயிடலாம் வாங்க. இது வந்து கிச்சன் கபோர்டு. இது வந்து ஃப்ரிட்ஜு. இது வந்து ஐஸ் ட்ரே. இது வந்து ஐஸ்கிரீம்லாம் வைக்கிற ட்ரே. இது வந்து கிச்சன் மேடை. இந்த வெயிலில் வந்து வேர்க்கிறதுனால வந்து கிச்சனில் நாங்கள் ஒரு ஃபேன் வச்சுருக்கோம், குட்டி ஃபேன். இது வந்து கபோர்டு. இது வந்து கரண்ட் அடுப்பு, கூடை. இது வந்து குட்டி ஸ்டாண்ட்ஸ் மாதிரி பாத்திரம் வைக்கிறதுக்கு. இது ஒரு குட்டி ரேக். இதுவும் ஒரு ஸ்டாண்ட். இது வந்து சிலிண்டர் வைக்கிறது. இது வந்து மூணு ஸ்டாண்ட் இருக்கிற மாதிரி. ஃபஸ்ட்டு வந்து கப்லாம் வைக்கிற மாதிரி இருக்குது. செகண்ட் வந்து ஸ்பூன்ஸு அது மாதிரி சில ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறது இருக்குது. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பிளேட்டு அது மாதிரி வைக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து பாத்திரம் கழுவுற ஸ்டாண்ட். பாத்திரம் வலிக்கு தண்ணி வந்து வடியறதுக்காக இதை நாங்கள் வச்சுருக்கோம். இது வந்து பிளாஸ்டிக் டேபிள். எனக்கு பின்னாடி இருக்கிற டோரு. நாங்கள் சேஃபாக கேட் வச்சுருக்கோம். Thanks for வாட்சிங். பாய்.